அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் ஆதிலட்சுமி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி என்ற லட்சுமி அம்மனுடைய பஜனை பாடல்களை கேட்டும் பாடியும் மகிழ்ந்து அம்மனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கிறோம். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா?
ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குளம் விளங்கு எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் குழுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம், வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம், நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லட்சுமிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம், மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எறிவதினால் உள்ளத்தினுள் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம், அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். சங்கு சக்கரதாரியே நமஸ்காரம், சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவியே நமஸ்காரம், பக்த தம்மை காப்பாய் நமஸ்காரம்.
லக்ஷ்மி தேவியை வணங்கிட்டு கலைவாணியை வணங்கலனா தப்பாகிடும்ல. வாங்க கலைவாணிக்காக ஒரு பாடல் பாடிட்டு வந்துடலாம்.
கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும். ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம், ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம். சரஸ்வதி மாதா உன் வீணையில் எழும் நாதம், சரஸ்வதி மாதா உன் வீணையில் எழும் நாதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம். வேணுவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரபாதம், வேணுவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரபாதம். வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வானகம் வையகம் உன் புகழ் பாடும். வேண்டினேன் உன்னை பாட தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசைக்கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே.
என்ன சொந்தங்களே, பாடலை கேட்டிங்களா? எனக்கும் அவ்வளோவா பாட வராது தான். பட் கேள்வி ஞானத்தை வச்சு நான் இந்த பாடல்களை பாடியிருக்கேன், பக்தி பாடல்களை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் பாட ஆசை இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட கூடவே அடுத்து வேறு என்ன பாடல்கள்லாம் பாடலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வேறு என்ன அம்மன் கதையை பற்றி நீங்கள் கேட்க ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அந்த கதையை பற்றி பதிவிடலாம். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.